நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம். Welcome back to Susila's Kitchen. இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக வந்து நம்ம கலர் கலராக தாங்க தோசை சுட போகிறோம். நைட்டு ஒரே மாதிரி தோசை சாப்பிட்டு போர் அடிக்குதுன்னு சொன்னாங்க வீட்டில். ஸோ அதனால் இன்றைக்கி ஆஸ் யூஷுவலாக ஒயிட் பேட்டரில் ஒரு தோசை, ராகி தோசை, கம்பு தோசை, அப்புறம் பச்சை பயிர் தோசை. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு ராகி தோசை. இன்றைக்கி வந்து வெனஸ்டே அப்படிங்கிற நாங்கள் சிக்கன் வாங்கியிருந்தோம் மத்தியானம். நான் அது எதுவும் ஷூட் பண்ணல, ஏன்னா நான் ஆல்ரெடி வந்து கிரேவி அண்டு சிக்ஸ்டி ஃபைவ் வந்து ஷூட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ திருப்பி அதே ஷூட் பண்ண வேண்டாம்னு சொல்லி ஷூட் பண்ணல. ஸோ ஜென்ரலாக நாங்கள் நான்வெஜ் எடுத்தோன்னா நைட்டுக்கும் சேர்த்து தான் எடுப்போம். இன்றைக்கி வந்து தீந்துருச்சு. ஸோ அதனால் இன்றைக்கி நாங்கள் தோசை சாப்பிட்றோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஒயிட் தோசை. நெக்ஸ்ட்டு கம்பு தோசை. ஸோ எல்லோரும் இந்த கம்பு தோசை ட்ரை பண்ணுங்கள். டேஸ்ட் வந்து நார்மல் தோசை மாதிரி தான் இருக்குது டேஸ்ட்டு. கலர் மட்டும் கொஞ்சம் சாண்டில் கலர் மாதிரி இருக்குது. பட் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா நார்மல் தோசைக்கு என்ன டேஸ்ட்டோ அதே மாதிரி தான் இருக்குது டேஸ்ட்டு. கட்டாயமாக நம்ம வந்து ரெகுலர் ஃபுட்டில் இதை ஆட் பண்ணிக்கணும். மார்னிங் கொஞ்சம் மார்னிங் கொஞ்சம் கார சட்னி செஞ்சுருக்கேன். ஸோ அது இருக்குது. என்னுடைய சன்னுக்கும் எனக்கும் வந்து நைட் வந்து இட்லி பொடி, வீட்டிலேயே செஞ்ச இட்லி பொடி. இப்போ லாஸ்ட்டாக பச்சைப்பயிர் தோசை. பச்சைப்பயிர் தோசைக்கு வந்து கார சட்னி, ஏதாவது கெட்டி சட்னியாக இருந்தால் நல்லாயிருக்குங்க. கார சட்னி, தேங்காய் சட்னி அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா காம்பினேஷன் நல்லாயிருக்கும். ஸோ அவ்வளோதாங்க. இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். So good night. இன்னொரு குட்டி விளாக்ல பார்க்கலாம். பாய்.